இப்போ பருவம் என்றால் இப்போ மனுஷ வாழ்க்கையே ஒவ்வொரு பருவம், குழந்தை பருவம், அப்புறம் வந்து இந்த சிறு சிறுவர்கள் பருவம், சிறு அந்த சிறு சிறு வயது பருவம், அப்புறம் வந்து இளம் வயது பருவம், வாலிப பருவம், அப்புறம் வந்து அந்த அப்புறம் வந்து அப்புறம் ந நடுத்தர வயது பருவம், முதுமை வயது பருவம், இது எல்லாமே ஒரு பருவம். இதை வந்து இது பருவம் மட்டும் கிடையாது, இது வந்து வாய்ப்பு. அந்தந்த அந்தந்த பருவத்தில் நம்ம சில கடமைகளை செய்யணும். அந்தந்த பருவத்தில் தான் குழந்தையா இருக்கும்போது குழந்தைகளாக நம்ம ஒரு நமக்கு ஒரு சுதந்திரம், நம்ம வந்து ஓடுவோம் ஆடுவோம், குழந்தை ஏதோ ஒன்று நம்ம செஞ்சுட்டு இருப்போம். ஒரு குழந்தைங்க குழந்தைத்தனமான வேலைகளை அந்த குழந்தைகள் அந்த பருவத்தில் தான் செய்ய முடியும். அப்போ அது ஒரு வாய்ப்பு. குழந்தைத்தனமான வேலைகளை செய்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு குழந்தை பருவத்தில் கொடுக்கப்படுகிறது. அப்போ ஒரு பருவம் என்பது அதுக்கு என்ன பேர்? வாய்ப்பு. அந்த பருவத்தில் நீ குழந்தையா நீ செய்ய வேண்டிய வேலைகளை நீ செய்யணும். அப்போ வந்து நீ வந்து அதற்குரிய வாய் வாய்ப்புகளெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், படி, ஹோம்ஒர்க் பண்ணு, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் ரொம்ப நெருக்கடி கொடுக்குற பெற்றோர்கள் இருக்காங்க. குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விடாமல் அந்த குழந்தை பருவம் என்கிறது ஒரு வாய்ப்பு. குழந்தைத்தனமான வேலைகளை செய்வதற்கு உடல் சார்ந்து கிடைக்கிற ஒரு வாய்ப்பு, உடல் சார்ந்து ப கிடைக்கிற அந்த பருவம், அது அந்த ஒரு வாய்ப்பாக. அப்போ அந்த வயசில் அதெல்லாம் செய்யணும். அதெல்லாம் செய்ய விடாமல் எப்போதும் நீ படிச்சுக்கிட்டே இருக்கணும் படிச்சுக்கிட்டே இருக்கணும், டியூஷன் ஸ்கூலுக்கு போய் டியூஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த வாய்ப்புகளை பருவங்களில் அந்த அதற்கான கடமைகளை அதற்கான வாய்ப்புகளை செய்ய விடாமல் தடுக்கிற ஒரு வாழ்க்கை முறை அறியாமை நிறைய பேர்ட்ட இருக்குது. ஒரு சிறு வயதில் அதற்குரிய விளையாடணும். சிறு வயதில் சின்ன வயசில் சிறு வயது பருவம் ஓடி ஆடி விளையாடணும். அதெல்லாம் ஒரு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வாலிப பருவம் வந்துருச்சு, அப்போ காதலிக்கணும். அது ஒரு அது ஒரு வாய்ப்பு. அந்த வயசில் உனக்கு ஏற்படுகிற அந்த காதல், அது எப்போ வேணாலும் காதலிக்கலாம். ஆனால் வாலிப பருவத்தில் ஒரு இளம் வயது பருவத்தில் அந்த டீனேஜில் அவன் காதலிக்கிற அந்த காதலின் தன்மையே வேறு மாதிரியாக இருக்கும், புதுசாக இருக்கும். காதலை புதிதாக ப அது ரொம்ப புதிதாக இருக்கும், வித்தியாசமான அனுபவம், ரொம்பவும் சந்தோஷமான ஒரு அனுபவம். அந்த அனுபவம் அப்போ தான் கிடைக்கும். அதனால் அது அந்த ச அந்த அனுபவம் சார்ந்து அந்த பருவம் சார்ந்து கிடைக்கிற ஒரு வாய்ப்பு. அதெல்லாம் தள்ளி போடக்கூடாது. இப்போ பருவம் சார்ந்து கிடைக்கிற அனுபவங்களை தள்ளி போடுகிற அறியாமையில் குறிப்பாக இந்தியர்கள் இருக்கிறார்கள். அல்லது மூன்றாம் தர நாடுகள், பின்தங்கிய நாடுகள்லாம் இப்படி தான் இருக்காங்க. ஒரு சுதந்திரமாக வாழாமல் அந்தந்த பருவத்தில் அனுபவிக்க வேண்டிய ஒரு அனு ஆசைகளை அனுபவிக்காமல் வாய்ப்புகளை பயன் வாய்ப்புகள்னால் என்னன்னே தெரில, வாய்ப்பை பயன்படுத்துகிற அந்த அறிவு அந்த விழிப்புணர்வு இல்லை. வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்துறது ஒரு விழிப்புணர்வுனா ஒரு அறிவுனா அதை பயன்படுத்துவதற்கு இங்கே தடையாக தான் இருக்கிறாங்க. வாய்ப்புகளை பயன்படுத்துவதற்கு பிறரை வாய் அதாவது அவரவர் வாய்ப்புகளை அவரவர் வாழ்க்கையில் அவரவர் உடல் சார்ந்து அந்த பருவம் சார்ந்து அவர்கள் அவர்கள் அந்த சந்திக்க வேண்டிய அந்த வாய்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டிய அனுபவிக்க வேண்டிய அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துவதற்கு தடை தான் இங்கு விதிக்கிறார்கள்.
வாய்ப்புகளை அனுபவிப்பதற்கான சுதந்திரத்தை இங்கே ஏற்படுத்தாமல் தடைகள் தான் விதிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஐரோப்பிய நாடுகள், முன்னேறிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பருவம் சார்ந்து அந்த கிடைக்கிற அந்த வாய்ப்பு, அந்த வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு பருவம் சார்ந்து. குழந்தைன்னா குழந்தைத்தனமான அந்த அந்த இப்போ பா ஜப்பான்லலாம் பார்த்தா கார்ட்டூனுக்கே தடை போட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. கார்ட்டூன்லாம் டிவியில் காட்ட மாட்டாங்களே, ஏன்னா அது குழந்தைகளோட விளையாடுகிற ஆர்வத்தை, விளையாடுகிற வாய்ப்பு, அந்த குழந்தை குழந்தையாக இருக்கும்போது தான் விளையாடுகிற வாய்ப்பு கிடையாது. அந்த குழந்தைகளாக குழந்தைகளாக விளையாடுவது அந்த வாய்ப்பு வந்து தடைப்படுது இந்த கார்ட்டூன் பார்க்குறதுனால. கார்ட்டூன் பார்க்குறதுக்கு அடிமையாகிறாங்கள ஒழிய, வேடிக்கை பார்க்குறாங்கள ஒழிய அவங்களுக்கு அந்த விளையாடணுங்கிற ஆர்வம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தடை போடுறதா தடை போட்டுட்டாங்க அப்படின்னு நான் ஒரு செய்தி படித்தேன். அப்புறம் எவ்வளோ எந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வோடு இருக்காங்க பாருங்கள், வாழ்க்கையை அனுபவிப்பதில் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்காங்க பாருங்கள். அது மாதிரி அது மாதிரி அந்தந்த வயசில் முன்னேறிய நாடுகள்லாம் காதலுக்கான சுதந்திரம்லாம் அங்கே வந்து அங்கேயும் தடைகள் இருக்கும். ஆனால் ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே காதலுக்கான சுதந்திரம், அந்த பருவம் சார்ந்து வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான, வாழ்க்கைன்னா என்ன, அதை அனுபவி அது கிடைத்தற்கரிய அந்த வாழ்க்கையை பருவம் சார்ந்து, ஒரு உடலில் உள் ஏற்படுகிற அந்த பருவம் சார்ந்து, வயது சார்ந்து வாழ்க்கையை அனுபவிக்கிற, வாழ்வில் அந்த அனுபவங்களை எதிர்கொள்வதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிற சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்கிறாங்க. அறிவுபூர்வமான வாழ்க்கையை அவர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் நாம் வந்து என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் தள்ளி போடுறோம். அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்னு தள்ளி போட்டு கடைசியில் நம்ம அந்தந்த பருவத்தில் என்ன வாழணுமோ அதை வாழ்கிறதே கிடையாது. வாழாமல் வாய்ப்புகளை பயன்படுத்த தெரியாத மூடர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.